வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தை எந்த மாதிரியான ஆபத்து அடிக்கடி சூழ்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த யூடியூபர்ஸு மீடியாக்களை விட இப்போ மக்கள் ரொம்ப உஷாராக கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வகையில் அது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒன்றா நான் நினைக்கிறேன். காரணம், இந்த வடவர்கள் அல்லது தமிழகத்துக்கு தமிழ்நாட்டுக்கு விரோதமான சக்திகள், பாஜக மாதிரியான சங்கிகள், இவங்கெல்லாம் வந்து எந்த நேரத்தில் இந்த இந்தி திணிப்பு மாதிரியான கலாச்சார திணிப்புகளை இந்த தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. எப்படியாவது வந்து இவர்கள் மீது இந்தியை திணிக்க வேண்டும் அல்லது ஒன்றிய அரசினுடைய அத்தனை அபத்தங்களையும் ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் அண்மையில் ஒன்றிய அரசினுடைய கல்வி அமைச்சராக இருக்கிற Darmendra Pradhan அப்படிங்கிற ஒரு தற்குறி, ஒரு சங்கி, தமிழகத்துக்கு விடுவிக்க வேண்டிய கல்வி நிதியை நாங்கள் விடுவிக்க மாட்டோம். காரணம், தமிழ்நாடு இந்த மும்மொழி கொள்கையை ஏற்கணும், அதாவது மத்திய அரசினுடைய புதிய கல்வி கொள்கை அதை வந்து ஏற்கணும், அதில் ஒரு பகுதியாக மும்மொழி கல்வி அப்படிங்கிறது அதில் இருக்கணும் அப்படின்றத வலியுறுத்துறாரு. இதை ஏற்காவிட்டால் இந்த பணத்தை வந்து நாங்கள் விடுவிக்க முடியாது, 2000 கோடிக்கு மேலே அதை தர முடியாது அப்படின்னு வந்து அவர் பகிரங்கமாக வந்து சொல்கிறாரு. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லாத ஒன்றை திணிக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இதை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் மிக வலுவாக வந்து எதிர்த்து நிற்கிது. ஆனால் கட்சி பேதமின்றி அத்தனை கட்சிகளும் இந்த இந்தி திணிப்பு அல்லது இந்தி திணிப்பு எந்த உருவத்தில் வந்தாலும் அதை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக நிற்கிறாங்க. பாஜக அப்படிங்கிற தேவையில்லாத அந்த ஆணி இருக்க, இதை தவிர மற்ற எல்லாருமே வந்து இதை எதிர்க்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு அது மிளகா பொடி எடுத்து முக்கியமான இடத்துல தேய்ச்ச மாதிரி அவங்களுக்கு எரியுது. ஏன்னா எதை சொன்னாலும் வந்து அவங்க எந்த அளவுக்கு தீவிரமாக இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த பாஜகங்கிறத ஒரு பொருட்டாவே கருத மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற அந்த கோபத்தில் இந்த Annamalai ங்கிற ஒரு தற்குறி அது வாய்க்கு வந்ததையெல்லாம் உளருது. இந்த மாதிரி ஒரு அபத்தமான ஒரு கேவலமான ஒரு அரசியல் தலைவனை நான் பார்த்ததே கிடையாது. என்னுடைய எத்தனை ஆண்டு பத்திரிகையாளர் அனுபவத்தில் சொல்கிற இந்த மாதிரி ஒரு கேவலமான பெரிய ஒரு கட்சியினுடைய தலைவராக நான் பார்த்ததே இல்லை. என்ன பேசுகிறான்? ஏதாவது ஒரு மொழி நீங்கள் எடுத்துக்கோங்க, நாங்கள் ஏன்டா எடுத்துக்கணும்? எனக்கு தேவைன்னா நான் கற்றுக்கிறேன். நீ அதை ஒரு மொழியை கொண்டாந்து வச்சு அதுக்கு ஒரு தேர்வு வச்சு அந்த தேர்வில் பாஸ் பண்ணலாம், என் பசங்களை வந்து நீ ஃபெயில் ஆக்குவ, அவனுடைய கல்வி பாதிக்கும். இந்த அபத்தம் உனக்கு புரியுதா புரியலையா? நீ படிச்ச இல்லை ஆடு வச்சிருந்தா அப்படி ஆரம்பத்துலேருந்து ஒரு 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 தற்குறிக்கு கூட வந்து இது புரியும். ஆனால் இவன் எந்த அளவுக்கு வந்து மூளையை கழுவி விட்ட ஒரு மடைய மாதிரி வந்து அவன் வளர்றான்னா, நீங்க 5வது வரைக்கும் வந்து எல்லாத்தையும் தமிழ்லேயே படிக்கணும் அல்லது தாய்மொழியிலே படிக்கணும். நான் ஏன் 5வது வரைக்கும்? நான் எல்கேஜிலேருந்து இங்கிலீஷும் படிப்பேன், தமிழும் படிப்பேன். நீ என்ன 5வது வரைக்கும் நீ வந்து தமிழ் மட்டும் தான் படிக்கணும்னு சொல்ல, நீ யாரு? அப்போ என்னுடைய கல்வித்திறன் பாதிக்குதா இல்லையா? பசங்களுக்கு கல்வித்திறன் பாதிக்குது இல்லை? அந்த குழந்தை எல்கேஜி, யூகேஜி, 1வது, 2வது, 3வதுன்னு படித்து ஆங்கிலம் சேர்த்து படிக்கும்போதே தமிழ் ஆங்கிலம் இரண்டிலுமே வந்து அந்த குழந்தைக்கு தேர்ச்சி வந்துடுது. ஏன் தமிழ்நாட்டு பசங்க உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் கொடி கட்டி பறக்கிறாங்கன்னா, அவன் இங்கிலீஷில் அவனுடைய புலமை எப்படி, இந்த இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஆங்கிலத்தில் தேர்ச்சி மிக்கவர்களாக இருக்கிறது யாருன்னா தமிழ்நாட்டு தமிழர்கள் தான். இங்கே தமிழ்நாட்டில் வந்து குடியேறின மற்ற மொழிக்காரர்களும் கூட நம்ம தமிழ் பசங்க மாதிரி வந்து அவங்க தேர்ச்சி பெறுவதற்கு காரணம் இங்கே இருக்கிற சூழல், இங்கே இருக்கிற கல்வி சூழல், இந்த திராவிட அரசுகள் அப்படிதான் வந்து வச்சிருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீ 5வது வரைக்கும் தாய்மொழி மட்டுமே படி, ஆங்கிலத்தில் இல்லை, முழுசா தமிழ்லே படி அப்படின்னு சொல்றதுனால வந்து எனக்கு என்ன நன்மை ஆயிட போகுது? இப்போ இருக்கிற கல்வியால் எனக்கு என்ன தீமை வந்துருச்சு? இப்போ இருக்கிற கல்விக் கொள்கை தான் சரியானது அப்படிங்கிறத பசங்க உலகம் பூரா நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ போய் உன்னுடைய மொழி கொள்கையை, மும்மொழி கொள்கையை கொண்டு போய் பீகாரில், உத்தரப்பிரதேச, ராஜஸ்தானில், இன்னும் அங்கே இருக்கிற வட மாநிலங்களில் தேர்ச்சி பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்க அந்த மாணவர்கள் கிட்ட கொண்டு போய் கொடுங்கப்பா, அவங்கள வந்து படிக்க வை. அவங்க நீ இங்கே மும்மொழியை திணிக்கணும்னு பார்க்குறிய, அங்கே அவங்க ஒரு மொழியே வந்து ததினந்தம் போடுறாங்க. இந்தி அப்படிங்கிற அந்த இந்தி அவங்க தாய்மொழின்னு சொல்லிக்கிறாங்களே, அந்த இந்தியிலேயே வந்து அவங்க தேர்ச்சி பெற முடியவில்லை அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற கல யதார்த்தம். அப்படிப்பட்ட ஒரு மொழியை கொண்டாந்து தமிழ்நாட்டில் திணிச்சு இது இந்த பசங்களுடைய இன்னொரு ஒரு கூடுதலாக ஒரு பாடமாக சேரும்போது அந்த பாடத்தில் குறைந்தபட்சம் 35 அல்லது 40 மதிப்பெண்கள் பெற்று அவங்க தேர்ச்சி பெறணும். அப்படி 40 மதிப்பெண்ணில் 2 குறைஞ்சா வந்து நீ ஃபெயில் ஆக்கிடுவ, அந்த ஆண்டு அவனுடைய கல்வி பாதிக்கும். இந்த ஆபத்து உனக்கு புரியலையா ஆடே அப்படின்னு நாடே கேட்குது. ஆனால் இந்த நாய்க்கு மட்டும் வந்து அது ஏறவே மாட்டேங்குது. பப்ளிக்கா பொதுவெளியில் பத்திரிகையாளர் சந்திப்புங்கிற பேர்ல வந்து ஒரு சந்திப்பு நடத்தி அதுல உளறான், இஷ்டத்துக்கும் உளறான். ஒரு கொள்கை, ஒரு மொழி, ஒரு மொழி கத்துக்க உனக்கு என்ன கஷ்டம்? நான் ஏன் கத்துக்கணும், நான் ஏன் தான் கேட்கிறேன். எனக்கு தேவையா இருந்தா நான் கத்துக்கிறேன், எனக்கு தேவையில்லை, எனக்கு தமிழ் போதும், இந்த பக்கம் ஆங்கிலம் போதும், இதுக்கு மேல எனக்கு எந்த மொழியும் தேவையில்லை அப்படின்ற முடிவோடு தான் நாங்கள் இருக்கோம். அப்படி தேவைன்னா நான் ஜப்பான் கத்துக்கிறேன், பிரெஞ்சு கத்துக்கிறேன், ரஷ்யன் கூட கத்துக்கிறேன், இல்லை இத்தாலி கத்துக்கிறேன். எனக்கு என்ன தேவையோ அதை நான் கத்துக்கிறேன். அதை கற்றுக் கொடுப்பதற்கான வசதிகளை இந்த அரசு செஞ்சு கொடுக்குது. இப்போ அண்மையில் வந்து நீங்க சகோதரி அருண்மொழி அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, ஜப்பான்ல வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கு, அங்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாணவர்களுக்காக ஜப்பானிய மொழியை தமிழ்நாடு அரசே கற்றுக் கொடுக்குது. அவருடைய செலவில் விரும்புகிற மாணவர்களுக்கு ஜப்பானிய மொழியை இந்த அரசு கற்றுக் கொடுக்கிறது. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? எனக்கு இங்க பசங்கள்ல நிறைய பேர் வந்து வட மாநிலங்கள்ல வேலை இருக்கு, வட மாநிலங்களுக்கு போனா நல்ல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு சூழலை நீ ஏற்படுத்தி அப்படி போக வேண்டி இருந்தா இங்க இருக்கிற பசங்க ஹிந்தி வேணும்னு கத்துக்க போறாங்க.
அப்படி ஒரு நிலைமை இல்லைல்ல. வடக்குல இருக்கிற அத்தனை பையனை வந்து இங்கே தானே வந்துக்கிட்டு இருக்கான். ரயிலில் ஏறி வந்து சேர்ற அந்த பரிதாபங்களை வந்து நம்ம கோபிய சுதாகர் வந்து எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்கன்றத இந்தியா பூரா வந்து ஆக்சுவலாக அதை போட்டு காட்டணும் எல்லாருக்கும். ஸோ வட மாநிலத்திலிருந்து வடவர்கள் லட்சக்கணக்கில் வந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, 15 ஆண்டுகளுக்கு முன்பே வடமாநில தொழிலாளர்கள் நம்ம தமிழ்நாட்டு வயல்களில் வேலை பார்க்குற அளவுக்கு வந்து இறங்கி வந்துட்டாங்க. எங்கள் அப்பா வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னார், தம்பி இந்த ஊரில் வேலைக்கே ஆள் வரமாட்டேன்றாங்க, எல்லாரும் 100 நாள் வேலைக்கு போகிறாங்க, இந்த வடக்கத்தி பசங்க வந்துக்கிறாங்க, இந்திக்காரங்க, அவங்க வந்து வேலை செய்கிறேன்றாங்க வயலில், வச்சுக்கலாமா அப்படின்னு எங்கள் அப்பா என்ன கேட்டார். ஸோ அந்த நிலை எப்போ வந்து 15 ஆண்டுகளுக்கு முன்பே வந்துருச்சு. இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு டீ கடை, ஹோட்டலு, அல்லது கட்டட வேலை, ரோடு வேலை, அல்லது வயல் வேலை உள்பட பல பணிகளை செய்கிறது யாருன்னா வட மாநில தொழிலாளர்கள் தான். கொடுக்குற சம்பளத்துக்கு நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வராங்க. இங்கே இலவசமாக சாப்பாடு கிடைக்குது, இலவசமாக அரிசி கிடைக்குது, இலவசமாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கிடைக்குது, இங்கே நல்லா சந்தோஷமாக வாழலாம் அப்படின்ட்டு அவங்க எங்கே வராங்க? இங்கிருந்து நமது மாணவர்கள், நமது குழந்தைகள் அங்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? கட்டாயம் ஏதாவது ஏற்பட்டிருக்கா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்போ இவனுங்க வீடு வீடாக போய் கணக்கெடுத்து உங்களுக்கு எந்த மொழி பிடிக்கும், எந்த மொழி புதுசாக கற்றுக்க போறீங்கன்னு வந்து கணக்கு கேட்குறாங்களாம். அப்படி எவனாவது வந்தான்னா காரி துப்புங்க. எனக்கு எந்த மொழி பிடிக்கும் பிடிக்கலன்றதை பற்றி உனக்கு என்ன கவலை? எனக்கு தேவையான மொழியே எனக்கு தேவைப்பட்டால் நான் கற்றுக்கிறேன். நீ வந்து எனக்கு வந்து பாடம் எடுக்காத, எனக்கு நீ வழிகாட்ட வேண்டிய அவசியம் இல்லடா ஆடே அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நீங்கள் ரிப்ளை பண்ணுங்க. தமிழ்நாட்டினுடைய கோபம் என்னங்கிறது இவர்களுக்கு அப்போதான் புரியும். இன்னொன்று, இந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிறது இது ஒரு திணிப்பே கிடையாது. ஏதாவது ஒரு மொழி, இந்தியே வேணாம், ஏதாவது ஒரு கூடுதலாக ஒரு மொழி கற்றுக்கங்க. எதை தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு மட்டும்தான் இவன் சொல்றான் அதை. இப்போ ஆந்திராவில் சொல்லு, இல்லை வேற உன்னுடைய பீகாரில் உத்தரப்பிரதேசத்தில் போயிட்டு கூடுதலாக தமிழ் மட்டும் படிடா, இல்லை மலையாளம் படிடா, தெலுங்கு படிடான்னு போய் அங்கே போய் கேட்டுப்பாரு. நான் இந்தியே எனக்கு படிக்க முடியல, நீ என்னடா நீ இதெல்லாம் கொண்டு வந்து நீட்டுற அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால் அடிப்பான் அவன். அதுக்கு துப்பு இல்லை. அங்க இருக்கிற சூழல் எப்படி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். வட மாநிலங்களில் கல்வி சூழல் எப்படி இருக்கு, மாணவர்கள் கற்றல் திறன் எப்படி இருக்கு, அவர்களுடைய அந்த இடைநிற்றல் அளவு என்ன, இது எல்லாம் வந்து இந்தியா முழுக்க அத்தனை பேருக்கும் தெரியும். இது எல்லாத்துலேயுமே தமிழ்நாடு தான் டாப். எல்லாத்திலுமே வந்து கல்வியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். அதே போல தொழில் வளர்ச்சியில் அல்லது வாழ்க்கை சூழல், அதாவது வாழ்க்கை தரம், இது எல்லாத்திலுமே வந்து முதலிடத்தில் இருக்கிற மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு மற்ற தென் மாநிலங்கள் தான். அப்படி இருக்கும்போது அங்க இருக்கிற தரித்திரத்தை கொண்டாந்து இங்க வந்து திணிக்க பார்க்கறது தான் வந்து இந்த பாஜகவோட வேலையா இருக்கு. அதைத்தான் திரும்ப வந்து அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒவ்வொரு சீசன்லயும் அது மாதிரி தான் வரும். ஒரு சீசன்ல இந்தியை கத்துக்கிட்டா என்ன அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அது அப்படியே ஒரு விவாதமா போகும். அப்புறம் வந்து யாராவது ஒருத்தர் பிரைம் மினிஸ்டரோ யாராவது ஒருத்தர் வந்து தலையிட்டு நாங்கள் திணிக்க மாட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. இது ஒவ்வொரு சீசன்லையும் நடக்கிறது தான். இப்போ இன்னொரு சீசன் அப்படின்னு வச்சுக்கலாம், இந்தி திணிப்புக்கான இன்னொரு சீசன். ஆனால் வேற ஒரு பாஷையில், வேற ஒரு அதாவது பாலிஷாக வந்து உள்ள திணிக்கிறதுக்கான முயற்சி. எதை வேணா கற்றுக்க, இந்தி தான் இல்லை, எதை வேணா கற்றுக்க, எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்கிறேன். நான் ஏற்கனவே கற்றுக்கிட்டு இருக்கிறதே என் அறிவுக்கு போதுமானது, என் அறிவை வளர்க்க போதுமானது. அதை விட எனக்கு மேம்பட்ட ஒரு கல்வி சூழல் எந்த மாநிலத்தில் இருந்தால் காட்டுறான்னு தான் அங்கே எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில இந்த Annamalai ங்கிற திருடா என்ன பண்றான்னா, பிரஸ் மீட்டுங்கிற பேர்ல வந்து செய்தியாளர்கிட்ட விவாதம் நடத்துறான். அந்த விவாதமாவது வந்து நேர்மையா இருக்கா, அவனுக்கு நம்ம திராவிடர் கழக நண்பர்கள் பேசுற மாதிரி அறிவு நாணயம் இருக்கா அப்படின்னா ஒரு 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 மண்ணாங்கட்டியும் கிடையாது அவனுக்கு. அங்கே பீகார்ல ஒரு மொழி கூட வந்து அவங்க தேர்ச்சி பெறலங்கிறது அவனே ஒத்துக்கிறான். அப்படி இருக்கும்போது எப்படிடா நீ இங்க இன்னொரு மொழியை கொண்டு வருவேன்னு கேட்டா அதற்கு அவன் பதில் சொல்ல மாட்டேன்றான். 40 வருஷமா இப்படியே இருப்பீங்களா, மாற மாட்டீங்களா, ஒரு வாட்டியாவது மாறுங்க அப்படின்னா நான் ஏன் மாறணும்னு கேட்கறதுக்கு அவங்ககிட்ட பதில் இல்லை. அதனால இதை மிக கடுமையாக வந்து இந்த முறையும் விரட்டி அடிக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும். இவர்களுடைய இந்த மிரட்டலுக்கு நாம இம்மியளவு கூட அஞ்சலை அப்படிங்கிறத காட்ட வேண்டிய கட்டாயம் திரும்ப வந்திருக்கு. அதை தமிழர்கள் செவ்வனே செய்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. ஏன்னா இப்போ பார்க்குறோம், இந்த சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், அல்லது வலையொலி தளங்களாக இருக்கட்டும், அல்லது இணையதளங்களாக இருக்கட்டும், அல்லது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், அல்லது ஊடகங்களாக, எல்லா இடத்திலுமே மிக கடுமையான எதிர்ப்பலைகளை பதிவு செய்யறதை பார்க்க முடியுது. எனக்கு குறிப்பாக ஊடக நண்பர்கள் அவங்களுடைய எதிர்ப்பு அவங்க பதிவு செய்யற விதம் வந்து சிறப்பாக இருக்கு. ஆனா ஒண்ணு, Annamalai மாதிரியான அறவேக்காடுகள் கிட்ட மழுப்புல பதிலே பேசக்கூடாது. அவன் பொய்யை துணிஞ்சு சொல்றான், நம்ம உண்மையை துணிஞ்சு வந்து அவன் மூஞ்சிலே அடிக்கணும். அந்த மாதிரி வந்து அவன் விவாதத்துக்கு கூப்பிடுறான்னா விவாதத்துக்கு கண்டிப்பா போகணும். அந்த விவாதத்தை நேர்மையாவும் தைரியமா வந்து எதிர்கொள்ளணும். சக ஊடக நண்பர்கள் வந்து அதுக்கு துணை நிற்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தனியா வந்து ஒருத்தனை கார்னர் பண்றது, அவன் அந்த வேலையை செய்யறான், அதற்கு இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா மீடியாவில் இருக்கிற 90% நண்பர்கள் இந்த திராவிடத்தால் வளர்ந்தவர்கள், திராவிடத்தின் அருமை புரிந்தவர்கள், இந்தி திணிப்பு அப்படிங்கிறது எவ்வளவு ஆபத்துங்கிறத உணர்ந்தவர்கள் அவங்க எல்லாம். அப்படிப்பட்டவர்கள் ஒன்னா சேர்ந்து நின்று எதிர்த்தா இந்த ஆடு இன்னொரு வாட்டி பிரஸ் மீட்டே வைக்காது, அல்லது பிரஸ் மீட்ல இப்படி வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் வந்து வளர்றதை வந்து நிப்பாட்டம். இதை நமது ஊடக நண்பர்கள் உண்மையில வந்து கருத்தில் கொண்டு அவங்ககிட்ட விவாதத்துக்கு போங்க. இந்த நிலை, இந்த இந்திக்கு எதிரான இந்த மக்கள் மனநிலை, அதே போல மக்கள்கிட்ட கருத்து கேட்கிறாங்க போயிட்டு, இந்தி இப்போ திரும்ப இப்படி சொல்றானே, இந்த பணத்தை தரமாட்டேங்கிறானே, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம இந்தி கத்துக்கலாமான்னு கேட்டா அந்த வெங்காயம் இந்த பணத்தை கொடுக்கலோட மயிரா போச்சு, இந்தி கத்துக்க மாட்டேன், இந்திக்கு இங்க இடமே கிடையாது அப்படின்ற பதிவுகளை நிறைய பார்க்க முடிஞ்சது. அது ரொம்ப நிறைவா இருந்தது. இந்த மாநிலம் எந்த திணிப்புக்கும் அடிபணியாது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நம்ம நிரூபிக்கிறோம், நிரூபிச்சுக்கிட்டு இருக்கோம்.